எனதருமை மீனம் ராசி மீனம் லக்னம் ஆண் பெண் இருபாளர்களுக்கும் இனிதான வணக்கங்கள் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு காணல் நீராக இருந்தவைகள் அனைத்தும் நிஜமாக நிகழக்கூடிய இனிமையான காலகட்டமாக இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தொன்றாம் தேதி வரை எப்படி அமைந்துள்ளது என்று கிரகநிலைகளின் சஞ்சார நிலைகளை சற்று ஆழமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம் உங்களுடைய ராசியின் அதிபதியான குருவின் பெயர்ச்சி சுக்கிரனின் ஆட்சி பலம் சூரியன் ராசிக்கு மூன்றாம் இடம் என பல அதிரடியான மாற்றங்கள் இந்த மே மாதத்தில் ஏற்படுவதால் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக காணல் நீராக இருந்தவை எல்லாம் கையில் வரக்கூடிய மிகச்சிறந்த இனிமையான காலகட்டமாக அமைவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உருவாகியுள்ள காலகட்டமாகத்தான் கருதப்படுகிறது மே மாதத்தில் கிரகநிலைகளின் சஞ்சார அமைப்பை பார்க்கின்ற போது இந்த காலகட்டத்தில் நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்களை கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல்கள் உருவாக்கி கொடுக்கின்றன ஏனெனில் இந்த மே மாதத்தில் புதன் பெயர்ச்சி சூரிய பெயர்ச்சி பெயர்ச்சி சந்திர பெயர்ச்சி மிக முக்கியமாக நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குறுபெயர்ச்சி என பல கிரகநிலைகளின் மாறுதல்களை சந்திக்கின்ற மாதமாக இந்த மே மாதம் கருதப்படுகிறது எனவேதான் காணல் நீராக இருந்தவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு தோஷமற்ற கிரகமான குருபகவான் மேஷம் ராசியிலிருந்து ரிஷபம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் குரு பகவானின் இந்த மாறுதலின் காரணமாக பல அதிரடியான முன்னேற்றங்களை இந்த மே மாதத்தில் சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு உங்களுக்கு மிக அற்புதமான அருமையான முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான யோகங்கள் குருவின் சஞ்சார அமைப்பு மற்றும் சுபபார்வைகளால் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உள்ளது என்பதை முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் பெயர்ச்சி மிகவும் துல்லியமாகவும் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுகின்றது குடும்பத்தில் பல்வேறு வகையான சுபநிகழ்வுகள் உள்பட பல நன்மைகள் நிறைந்த விஷயங்கள் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமரக்கூடிய குருவின் அமைப்பால் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உருவாகியுள்ளது நவகிரகங்களிலேயே மிக வலிமை வாய்ந்த நீதிதவராத நடுநிலை கிரகமாக கருதப்படுகின்ற சனி பகவானை பொறுத்தமட்டில் லாபங்கள் நிறைந்த பலன்களை பல்வேறு வகைகளில் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார் ஏனெனில் சனி தன்னுடைய சொந்த ஆட்சி வீடான கும்பம் ராசியில் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மே மாதத்தில் உத்தியோகம் தொழில் என எந்தவிதமான பணிகளை மேற்கொண்டாலும் அதில் பெரிய அளவிற்கு சிரமங்கள் இல்லாமல் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சனி உறுதி செய்கிறார் சனி கும்பம் ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது குன்று குன்றாய் நன்மைகள் குவிக்கக்கூடிய யோகங்களை கண்டிப்பாக உருவாக்கிக் கொடுக்கிறது சர்ப்பகிரகங்களாக சாயாகிரகங்களாக நிழல்கிரகங்களாக நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பில் எந்தவிதமான மாறுதல்களும் இல்லை என்றாலும் கூட ராகுகேதுக்கள் தங்களுடைய சஞ்சார காலகட்டத்தில் தூரத்திற்கு மேல் கடந்து முடிக்கக்கூடிய மிகச்சிறந்த மாதமாக இந்த மே மாதம் அமைகிறது எனவேதான் ராகுகேதுக்களின் சஞ்சார நிலைகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறைந்து மறையக்கூடிய யோகங்களும் நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இந்த மே மாதத்தில் உருவாகிறது ராகு மீனம் ராசியிலும் கேது கண்ணிராசியிலும் சமபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக பல சிரமங்கள் விலகுவதற்கான யோகங்களை நிஜ வாழ்க்கையில் நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது மிகவும் வலுவாக இந்த மே மாதத்தில் ஏற்படுத்தி கொடுக்கின்றன என்பது மட்டுமில்லாமல் மிக வலிமை வாய்ந்த பூமிகாரகனான மங்களகாரகனான கிரகங்களுக்கெல்லாம் சேனாதிபதியான தளபதியான அங்காரகனான செவ்வாய் குருவின் வீடான மீனம் ராசியில் ராகுவுடன் இணைந்து இந்த மாதம் முழுவதும் பயணிக்கிறார் எனவே ராகு மற்றும் செவ்வாயின் சேர்க்கை சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் சனியை விட்டு செவ்வாய் விலகி சஞ்சரிப்பது கண்டிப்பாக இந்த மே மாதத்தில் பெரிய அளவிற்கு ஏற்படக்கூடிய சிரமங்கள் தவிர்க்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உள்ளது என்பதை செவ்வாய் தெளிவுபடுத்துகிறார் என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் புதிதாக முயற்சி செய்யக்கூடிய காரியங்களில் வெற்றிகள் கண்டிப்பாக கிடைப்பதற்கான யோகங்களையும் செவ்வாய் உருவாக்கிக் கொடுக்கிறார் எனவே புதிய நிலம் வீடு வீட்டுமனை பொன்பொருள் ஆடை ஆபரணங்கள் வண்டி வாகனங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் ஈடுபடுபவர்களுக்கு அதில் வெற்றி வாய்ப்புகள் கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன செவ்வாய் ராகு சேர்க்கை முரண்பாடான கிரக சேர்க்கை என்றாலும் கூட நல்லபல அதிர்ஷ்டம் முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் வெற்றிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது சுகாதிபதியான சுக்கிரனை பொறுத்தமட்டில் இந்த மே மாதத்தின் முற்பகுதியில் மேஷம் ராசியிலும் பிற்பகுதியில் ரிஷபத்தில் ஆட்சி பலம் பெற்றும் பயணிக்கப் போகிறார் சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவது பல வகையில் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவது மாதத்தின் பிற்பகுதியிலும் முற்பகுதியிலும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை உறுதி செய்கின்றது அதிலும் காணல் நீராயிருந்தவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் பெறக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் மிகவும் அதீதமாக கிடைக்கும் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவலுவாக கிடைக்கிறது பல்வேறு வகையிலான விஷயங்களில் ஏற்பட்டு வந்த பொருளாதார ரீதியான சிக்கல்கள் விலகி முன்னேற்றங்களை பெறுவதற்கான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சிகளையும் யோகங்களையும் சுக்கிர நாட்சி பலம் பெறுவதால் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார் என்பது மட்டுமில்லாமல் குரு மற்றும் சூரியனுடனும் சுக்கிரன் இணைந்து இந்த மே மாதத்தின் இறுதியில் சஞ்சரிக்கிறார் எனவே குரு சுக்கிர யோகமும் பெரும்பாலும் பல முன்னேற்றங்களை வலுவாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது பல்வேறு வகைகளில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி முன்னேற்றங்களும் சுபிட்சங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாக உண்டு கல்விக்காரராக புத்திகாரகராக வித்தைக்காரராக வித்தியாகாரகராக இருக்கக்கூடிய புதன் மே மாதம் ஏழாம் தேதி முதல் நீச்சம் நிவர்த்தி பெறுகிறார் மீனம் ராசியிலிருந்து விலகி மேஷம் ராசியில் சஞ்சரிக்க போகிறார் மேலும் இந்த மாதத்தின் இறுதியில் ரிஷபம் ராசிக்குள் புதனும் பயணிக்கப் போகிறார் எனவே புதன் பகவான் மூன்று இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த மாதத்தில் பல அதிரடியான முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான யோகங்கள் உண்டு சில நேரங்களில் ஏற்பட்ட தடுமாற்றங்கள் என்பது இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்து மெல்ல மெல்ல மாறி நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் எதை செய்தாலும் அதை ஆழ்ந்து சிந்தித்து அதில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் தாக்கங்களையும் உணர்ந்து முடிவெடுப்பதால் மிகப்பெரிய அளவில் ஏற்படக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் விலகும் என்பதை துல்லியமாக புதன் உறுதி செய்கிறார் புதன் கொடுக்கக்கூடிய அறிவு ஆற்றல் என்பது இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்து நல்ல முன்னேற்றங்களை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகங்களை கண்டிப்பாக உறுதி செய்து கொடுக்கிறது மேலும் சூரியனின் அமைப்பைப் பொறுத்தமட்டில் மாதத்தின் முற்பகுதியில் உச்சம் பெற்று மேஷம் ராசியில் பயணிக்கிறார் மே மாதத்தின் பிற்பகுதியில் குருவுடன் இணைந்து ரிஷபம் ராசியில் பயணிக்கப் போகிறார் சூரியனுடைய இந்த சஞ்சார அமைப்பு இந்த மே மாதம் முழுவதுமே பெருமளவில் ஏற்படக்கூடிய அலைச்சல்கள் சிரமங்களை தவிர்த்து மிகச்சிறப்பான முன்னேற்றங்களும் வெற்றி வாய்ப்புகளும் நிறைந்து பெறுவதற்கான யோகங்களை மிகவலுவாக சூரியன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார் இது கண்டிப்பாக வரவேற்கத்தக்க அற்புதமான அருமையான அமைப்பாக அமைகிறது என்பதில் சந்தேகம் இல்லை மாதூர்காரகரான மனோகாரகரான சந்திரனும் ஒன்றிலிருந்து பன்னிரண்டாம் இடம் வரை மாறி மாறி சஞ்சரிக்கிறார் சில நேரங்களில் சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் எதிர்பாராத நல்ல வெற்றி வாய்ப்புகளையும் பெருமளவில் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் சந்திரன் இந்த மாதம் முழுவதும் பயணிக்கிறார் நவகிரகங்களுடைய அமைப்பு இந்த மே மாதத்தில் இந்த மாதிரியாக இருக்கின்றபோது கண்டிப்பாக காணல் நீராக இருந்தவை எல்லாம் கையில் வரக்கூடிய தித்திப்பான தருணமாக இந்த மே மாதம் அமைவதற்கான யோகங்கள் பல்வேறு விஷயங்களில் உள்ளது என்பதை குறுபெயர்ச்சி பெயர்ச்சி புதன் பெயர்ச்சி சூரியன் மற்றும் சந்திரன் பெயர்ச்சி என அனைத்தும் மிகப்பெரிய வலுவான முன்னேற்றங்களை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது மீனம் ராசிக்காரர்களை பொறுத்த ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு மிகவலுவாக ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் நுழைகிறார் இரண்டாம் இடத்தை ஒப்பிடுகையில் கண்டிப்பாக இது சாதகமற்ற ஒரு அமைப்பு என்றாலும்கூட குருவினுடைய வெற்றிஸ்தான சஞ்சார அமைப்பு அனைத்திலும் வெற்றி வாய்ப்புகளை உறுதி செய்யக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது கஷ்டங்களும் போராட்டங்களும் சற்று கூடுதலாக இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரிய வெற்றி வாய்ப்புகளை துல்லியமாக கணக்கச்சிதமாக பெறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த மே மாதம் அமைந்துள்ளது என்பதை துல்லியமாகவும் தெளிவாகவும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு உறுதி செய்கிறார் என்பது மட்டுமில்லாமல் இரண்டில் பெரும்பாலும் சுக்கிரன் சஞ்சரிக்கிறார் இந்த மாதத்தின் இறுதியில் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுகிறார் சுக்கிர பகவானின் அமைப்பு இந்த மாதம் முழுவதுமே மிகச்சிறப்பான முன்னேற்றங்களை மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது எனவே கலைத்துறையில் உங்களுடைய பணிகள் அனைத்தும் மிகச்சிறப்பாக அமையும் கலைத்துறையில் காணல் நீராக இருந்தவை எல்லாம் நிஜமாக கையில் வருவதற்கான யோகங்கள் உண்டு அரசியல் சார்ந்த பணிகளிலும் உங்களுடைய சிந்தனைகள் அனைத்தையும் அப்படியே செயல்வடிவம் கொடுத்து மக்கள் மத்தியில் பெரிய அளவில் மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் பெறுவீர்கள் என்பது மட்டுமில்லாமல் கட்சியில் நல்ல வரவேற்புகளையும் பெறுவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது சனி ஆட்சி பலம் பெற்று விரயஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார் ஏழரை சனியின் ஆதிக்கம் நிறைந்து இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஆரம்பகால கட்டம் என்பதால் விரய செலவுகளை சார்ந்த விஷயங்களில் மட்டும் சற்று கூடுதல் விழிப்புணர்வு தேவை ஆனால் அதே நேரத்தில் உத்தியோகம் ரீதியாக சற்று அலைச்சல்களும் வேலை பழுவும் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையாகத்தான் கருதப்படுகிறது சற்று பொறுமையுடன் அவற்றை கடந்து செல்வது சிறப்பு தொழில்துறை வியாபாரத்துறையில் லாபங்களை தக்க வைத்துக் கொள்வதற்காக சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தான் கருதப்படுகிறது மேலும் கொடுக்கல் வாங்கல் கடன் சார்ந்த விஷயங்களில் சற்று தடுமாற்றங்களை சந்திப்பதற்கான பல சூழ்நிலைகள் உள்ளது எனவே கவனத்துடன் கண்டிப்பாக செயல்பட வேண்டிய காலகட்டமாக இந்த மே மாதம் கருதப்படுகிறது மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும் ஏனெனில் இந்த மாதம் ஏழாம் தேதி முதல் புதன் ராசிக்கு இரண்டாம் இடமாகிய கல்விஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார் இது பன்மடங்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஜென்மராசியில் இந்த மே மாதம் முழுவதும் பயணிக்கப் போகிறார் எனவே ஒரு மந்தமான சூழ்நிலை நிலவலாம் எதை செய்தாலும் நன்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது கால்நடை வளர்ப்பிலும் கூடுதல் விழிப்புணர்வு தேவை மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கின்றபோது சாதகமாக இருப்பதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பரிபூரணமாக பூர்த்தியாகும் சிறு சிறு தடைகளும் மனவருத்தங்களும் இருந்தாலும் கூட பெரிய அளவிற்கு உங்களுக்கு எந்தவிதமான பாதிப்புகளும் இல்லை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக நீங்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு ஒருநாள் விரதமிருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய நவக்கிரக ஆலயத்திற்கு சென்று இரண்டு நல்லெண்ணெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இடர்பாடுகள் விலகி காணல் நீராயிருந்தவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான காலகட்டமாக இந்த மே மாதம் அமைவதற்கான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை